நற்செய்தி வாசகம் தூய மொத்த எளித நற்செய்தி வாசகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள் அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை கேள்விப்பட்டு கலீலியாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் ஆசிரியத்தை விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடோ கடல் ஓரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகோமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரை தப்பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செப்ரோ நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழி பகுதியை யூர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கல்லிலேயா பகுதியை காரிறுளில் இருந்த மக்கள் பேரொழியைக் கண்டார்கள் சாபின் நலல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனமாறங்கள் மாறங்கள் ஏனெனில் பின்னரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்ற தொடங்கினார் அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் பின்னரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் பாதைகளாலும் வருந்திய நோயாளர் பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலியா தெக்கப்பொலி எருசலியம் யூதையா யூர்தா யூர்தானு கக்கரை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் ഇത് കൃസ്തു വളങ്ങും ക്രിസ്തുവേ കൃഷ്തവേ പുകൾ